Life is a art. Follow your heart. It's a flow of light-hearted stories. Go Kings go. Say no worries.
காதல் சங்கத்தில் தொடர்வது
அவங்க இப்படித்தான். யார் அந்த இவங்க?
இணைப்பில் இணைபவர்கள் காதல் சங்கத்தின் இதய முரளியும் மறுமுனையில் மனம் பொத்தும் பறவையும்.
வரலாம் வாங்க. Ring, ring, ring.
அண்ணே முரளி அண்ணே வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கீங்களா? எதுவும் சோழியா இருக்கீங்களா? வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி. வழக்கமாக சோழியா இருக்கீங்களான்னு நான் தான் கேட்பேன், நீங்கள் கேட்குறீங்க. இந்த கும்பிட போன தெய்வம் குறுக்கு இந்த உதாரணம்லாம் உங்களுக்கு சொல்லப்படாது தம்பி. நீங்கள் குறுக்கும் ஒரு ஆள் இல்லை, நெடுக்கும் ஒரு ஆள் இல்லை, நீங்களாக தான் வந்தால் உண்டு. சரிதான், நான் சொல்கிறேன் சரிதானே? செம்ம கலாயின்னு சூப்பர் கலாய் கலாய்ச்சிட்டீங்க. செம்ம ஃபார்மில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃபார்மெல்லாம் கிடையாது, நம்மளாம் மில்லே வேணாம்னு சொல்லிட்டு வந்த கதை நம்ம கதை. அந்த கதை அப்படியே கிடக்கு. மில்லுலேருந்து ஆரம்பிச்சிங்க நம்ம கதையை, அந்த கதை அப்படியே இருக்குது. கடந்த வாரத்தில் அந்த காதல் சங்கத்து சார்பாக அந்த கவி அரங்க விழா நடத்தலாம்னு சொல்லி நடத்துனீங்க. சங்க கவிதை சொல்லி எல்லாம் சிறப்பாக ஏற்பாடு பண்ணி எல்லாம் நடத்தி முடித்தாச்சு. அது சம்மந்தமாக அந்த வீடியோவெல்லாம் எப்போ வரப்போகுதுன்னு சொல்கிறதுக்காக கேட்கறதுக்காக ஒரு 2 நாளாக சங்கத்திலேருந்து முயற்சி போட்டுரும். அவங்களை பிடிக்கவே முடியல தம்பி, சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது. அதனால தான் ஒரு சின்ன ஒரு கலாயை கலாய்ச்சி விட்டேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, இருக்கட்டும் இருக்கட்டும், இவ்வளோ தானே சொல்கிறீங்க, அதனால ஒன்று தானே. அது சம்பந்தமாக பேசுறதுக்காக தான் நான் ஆக்சுவலாக கால் பண்ணேன். தொடர்வது ஜோர்புரத்து காதல் சங்கத்தின் கவி உலா. காதல் சங்க சோக்காளிகள் கலந்து கொள்ளும் கவி திருவிழா. திருவிழாவில் தொலையும் இதயங்களுக்கு காதல் சங்கம் பொறுப்பல்ல. இது காதல் சங்க கவி திருவிழா. இதயங்கள் இணையும் கூடு. தொடர்ந்திருங்கள்.